Mahanadhi serial அப்கமிங்ல என்ன காமிச்சிருக்கிறாங்க, ஸோ இதுதான் நடக்கும் அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். கங்கா இப்ப கன்சீவ் ஆனதுனால வீட்டுல கங்காவை அப்படியே விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. அதே டைம்ல நம்ம காவேரிக்கு ஒர்க் லோடு அதிகமாகுது. வீட்டுல தண்ணி பிடிக்கிறதா இருக்கட்டும், குடம் தூக்குறதா இருக்கட்டும், இது எல்லாமே காவேரி தான் பாக்குறாங்க. ஆனா நம்ம நிவீனுக்கு தான் உண்மை தெரியும் இல்லையா? காவேரியை கிட்ட போயிட்டு நீனும் கன்சீவா தானே இருக்க, நீ எல்லாம் வீட்டை தூக்க கூடாதே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது, இல்ல என் குழந்தைக்கு எந்த ப்ராப்ளமும் வராது, என் குழந்தை இதெல்லாம் சமாளிச்சுக்கும் அப்படின்னு நம்ம காவேரி ஆறுதல் சொல்றாங்க. இப்ப நம்ம குமரனோட அம்மா வேறையா வந்துட்டாங்க. குங்குமப்பூலாம் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்ப பாலுல குங்குமப்பூ நம்ம காவேரி போடும் பொழுது காவேரியோட டம்ளர்லயும் போடுறாங்க. இதை பார்த்துட்டு குமரனோட அம்மா, என்ன ரெண்டு டைம் டம்ளர்ல போடுற, ஏன் உனக்கும் ஆசையா இருக்கா, அப்படின்னா நீ உன் புருஷனோட போய் முதல்ல வாழு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது, நம்ம காவேரி தனியா இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பால்ல குங்கும போ பூவை போட்டு குடிச்சுக்கிட்டு, உங்க அப்பாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சதுன்னா கிலோ கணக்குல குங்குமப்பூ வாங்கி கொடுப்பாரு, கண்டிப்பா ஃபியூச்சர்ல நம்ம மூணு பேரும் ஒன்னா ஒரு வீட்டுல வாழுவோம், எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு அப்படின்னு காவேரி சொல்ற மாதிரி இந்த ப்ரொமோவை காமிச்சிருக்கிறாங்க. ஆனா அதெல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல நடக்காது அப்படிங்கிறது தெரியும். பொறுத்திருந்து பார்க்கலாம்.